வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான கிளாஸஸ்லாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு சில கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். கிராம ஊராட்சி செயலாளர் பதவியில் வந்து 15 மார்க் இன்டர்வியூக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ கொஷினில் வந்து ஒரு சில கொஷின் வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் நம்மளுக்கு கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு சில கொஷின்ஸ் இந்த கிளாஸஸில் நம்ம பார்ப்போம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை 2025 எந்த நடத்திய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாடு 2025க்கான ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியை வந்து நடத்துச்சு அப்படின்னா இந்தியா. செகண்ட் கொஷின் பாருங்கள். ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை 2025 எத்தனை அணிகள் வந்து பங்கேற்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து நமக்கு 8 அணிகள் வந்து பங்கேற்றன. ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை, அதாவது உமன்ஸுக்கான கிரிக்கெட், அதில் வந்து எத்தனை அணிகள் 2025 பங்கேற்றது அப்படின்னா 8 அணிகள். அடுத்த கொஷின் பாருங்கள். ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பையை 2025 வென்ற நாடு எது? இந்த 2025 ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பையை எந்த நாடு வென்றது அப்படின்னா இந்தியா. ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை 2022 வென்ற கடைசி அணி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கிரிக்கெட், உமன்ஸுக்கான கிரிக்கெட்டில் 2022 எந்த அணி கடைசி அணி எது அப்படி வென்ற கடைசி அணி எது அப்படின்னா ஆஸ்திரேலியா. அடுத்த கொஷின் பாருங்கள். 2025 ஒரு நாள் உலக கோப்பைக்கான இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் கேப்டன் வந்து யாராக இருந்தார் அப்படின்னா ஹர்மன்பிரீத் கவுர். 2025 ஒரு நாள் உலக கோப்பைக்கான இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியோடைய கேப்டன் வந்து ஹர்மன்பிரீத் கவுர். அடுத்த கொஷின் பாருங்க. 2025 மகளிர் உலக கோப்பையில் போட்டியின் சிறந்த வீராங்கனை அப்படின்ற விருதை எந்த வீராங்கனை வாங்கினாங்க அப்படின்னா தீப்தி சர்மா. 2025 மகளிர் உலக கோப்பையில் போட்டியின் சிறந்த வீராங்கனை அப்படின்ற விருதை வாங்கின வீராங்கனை வந்து தீப்தி சர்மா. அடுத்த கொஷின் பாருங்க. ஐசிசி மகளிர் ஒருநாள் உலக கோப்பை எத்தனை முறை நடத்தப்படுகிறது அப்படின்னா ஒவ்வொரு 4 வருடங்களுக்கு ஒரு தடவை தான் நடத்துகிறாங்க. முதல் ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை எப்போது நடைபெற்றது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகளிருக்கான கிரிக்கெட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1973 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த போட்டியை வந்து நடத்துகிறாங்க. ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை 2025 அதிக ரன்கள் எடுத்த வீராங்கனை வந்து யார் அப்படின்னா லாரா வால்வாட். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த லாரா வால்வாட். எத்தனை ரன் எடுத்திருக்காங்க அப்படின்னா 571 ரன்கள் வந்து எடுத்திருக்காங்க.
ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை 2025இல் அதிக ரன்கள் எடுத்த வீராங்கனை வந்து லாரா வால்வார்ட், தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவங்க. எத்தனை ரன்கள் அப்படின்னா 571 ரன்கள் எடுத்திருக்காங்க. அடுத்த கொஷின், ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை 2025இல் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பந்து வீச்சாளர் யார் அப்படின்னா தீப்தி பகவான் சர்மா. ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை 2025 இந்த வருஷத்தில் வந்து அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பந்து வீச்சாளர் யார் அப்படின்னா தீப்தி பகவான் சர்மா. அடுத்த கொஷின் பாருங்கள், ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை 2025ஓடைய இறுதிப் போட்டி எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடைசியாக இறுதிப் போட்டி வந்து எங்கே நடைபெற்றதுன்னா இந்தியாவினுடைய நவி மும்பையில் உள்ள டிஒய் பாட்டீஸ் மைதானத்தில் தான் இந்த கடைசி இறுதிப் போட்டி வந்து நடைபெற்றது. இந்தியாவின் நவி மும்பையில் உள்ள டிஒய் பாட்டீஸ் மைதானம், DY Patil stadium in Navi Mumbai, அங்கே தான் கடைசி இறுதிப் போட்டி வந்து நடைபெற்றது. இந்த 2025க்கான கடைசி இறுதிப் போட்டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 2025 மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பையினுடைய வடிவம் வந்து 50 ஓவர் ஒரு நாள் சர்வதேச வடிவம். ஒரு நாளில், அதாவது 50 ஓவர் ஒரு நாள் சர்வதேச வடிவம். அடுத்த கொஸ்டின், 2025க்கு முன்பு இந்தியா எத்தனை முறை ஐசிசி மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பையை நடத்தியது அப்படின்னா 3 முறை நடத்தியிருக்காங்க. எப்போ எப்போன்னா 1978இல், 1997 மற்றும் 2013. அதாவது இந்த வருஷத்துக்கு முன்னாடி 2025க்கு முன்னாடி இந்தியா எத்தனை முறை அந்த ஐசிசி மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பையை நடத்தியது அப்படின்னா 3 முறை நடத்தியிருக்கு. எந்தெந்த வருஷம் அப்படின்னா 1978, 1997, 2013. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்தவர் யார் அப்படின்னா அமோல் முசும்தார். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினுடைய தலைமை பயிற்சியாளராக யார் இருந்தாங்க அப்படின்னா அமோல் முசும்தார். நம்ம வந்து இந்த கிராம உதவியாளருக்கான நோட்ஸும் நம்ம அகாடமி சார்பாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். விருப்பப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.